மக்கள் தீர்ப்பை மகேஷின் தீர்ப்பு என்ற முறையிலே நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் என்னுடைய பணியை வருகிறேன் என்னை பொறுத்தவரையிலும் இளவரசளைப் போல என்றைக்கு முடிந்ததில்லை எளிமையான வாழ்க்கை பால் அப்படி நடத்திய காரணத்தின் அடிப்படையில்தான் மூன்று முறை தேர்தல் காலத்திலே வருகை தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு இல்லாத நேரத்தில் நீ எங்கள் வீட்டு பிள்ளை என்ற முறையில் அனைவரும் வாக்களித்து வெற்றி பெற்ற வரலாறு இந்த தொகுதியிலே இருக்கிறது ஆகவே அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இந்த பகுதியை சார்ந்திருக்கிற வாக்காளர் பெருமக்கள் கழகத்தின் முன்னோடி பொறுப்பாளர்கள் நம்முடைய கூட்டணியை சார்ந்து வருகிறார்கள் அதற்கு மேலே கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது நேற்றைய முன்தினம் தொடர்ந்து எனக்கு பல்வேறு

உழைக்கின்ற இறை இறையும் புரட்சித் தலைவர் அவர்கள் அவரை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியவில்லை உழைப்பால் உயர்ந்தவர் தியாகத்தால் உயர்ந்தவர் வெள்ளம் படைத்தவர் மன்னிக்கின்ற தன்மை படைத்தவர் கஷ்டங்கள் வருகிற போது அந்த கஷ்டத்திலே தொண்டர்களுக்காக முன்னின்று தியாகத்தை செய்தவர் அதே போலதான் அம்மா அவர்களும் தியாக வேலுவையை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தன்னிடத்திலே இருக்கிற இயக்கத்தை காப்பதற்கு நகை பொருட்கள் அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே வழங்கி இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தினார் அவர்களை பொறுத்தவரையும் தொண்டர்களை காப்பதற்கு என்ன நாம் உருவாக்க வேண்டுமோ அதை மனதிலே வைத்துத்தான் அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் நடத்தினார் அந்த வழியிலே நாங்களும் அந்த பயணங்களை மேற்கொண்டு வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்